நம்முடைய முன்னோர்களை பற்றி பேசுகிற பொழுது பல்வேறு செய்திகளை சிலாகித்து பேசுவார்கள், அவர்களுடைய உழைப்பை பேசுவார்கள், அவருடைய அர்ப்பணிப்பை பேசுவார்கள். அவர் எங்கே பிறந்தார், எங்கே வளர்ந்தார் என்றெல்லாம் எனக்கு முன்னாலே தலைவர்கள் பேசியிருக்கிறார்கள். நான் நம்முடைய முன்னோர் முன்னோ நமக்கு முன்னாலே இது சமூகத்தில் பணியாற்றக்கூடிய தலைவர்களை கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி நாலு வருஷம் கழிச்சு எந்த உறவு சம்பந்தம் இல்லாத ஒரு த ஒரு ஐயாவை பற்றி பேசுகிறோம்னா அதற்கு ஒரே காரணம்தான், அவர் செய்த மக்களுக்கான பணிதான். இல்லைன்னா அவர் என்ன எங்கள் தாத்தாவா, பா எங்களுக்கு உறவு மொழிய உறவுகாரரா? நமக்கு மூன்றாவது தலைமுறையில் இருக்கிற தாத்தா பேரே எனக்கு தெரியாது, எங்கள் தாத்தா பேர் தெரியாது. ஆனால் மக்களுக்காக உழைக்கின்ற அத்தனை தலைவர்கள் நாம் போற்றுகிறோம், பின்பற்றுகின்றோம், இன்றைக்கும் அவரை அவர்களை பாராட்டி கொண்டிருக்கிறோம். அப்படித்தான் ஐயா சுவாமி சகஜானந்தர் இந்த மண்ணை சார்ந்தவர் கிடையாது. எங்கேயோ பிறந்து அவருடைய தேடலின் அடிப்படையிலே, குறிப்பாக சென்னையில் போனாருனாங்களா, சென்னை வேசார்படி தான் போயிருக்காரு. வியாசர்பாடி இன்னைக்கு என்ன நிலைமைன்னு உங்களுக்கு தெரியும். அறிஞர்கள் வாழ்ந்த இடம் தான் வியாசர்பாடி. அந்த வியாசர்பாடியில் போயிட்டு நம்ம ஐயா போயிட்டு இருக்கும்போது அந்த சுவாமி சொல்கிறாரு, நீ போய் ஆதிதிராவிட மக்களுக்கு வேலை செய்யுங்க, சிதம்பரம் போங்க அப்படின்னு. ரெண்டா அவர் ஒரு ஆன்மீக தேடலின் அடிப்படையில் அவர் இங்கே வந்து சேர்றார்.
ஆருத்ரா தரிசனம்
ஆனால் இன்றைக்கு மிக முக்கிய ஐயா சகஜானந்தர் மாதிரியே இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான பட்டியல் சமூக சார்ந்த தலைவருடைய பிறந்த நாளும் கூட, எல்சி குருசாமி, அவர் எம்எல்சியாக இருந்தவர், அவருடைய பிறந்த நாள் இன்னைக்கு தான். இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நிறைய பேருடைய அன்னைக்கு அரசியல்னா அவர் நம்ம பறையர் சமூகத்தை சார்ந்தவர் சகஜானந்தர், ரெட்டமலை சீனிவாசனார். பறையர் அரசியல் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்த இந்துத்துவ கும்பல்கள் இவர் சுவாமி என்றதாலே அவன் தூக்கி பிடிச்சிக்கிட்டான். ஆர்எஸ்எஸ் கும்பல் வந்து தூக்கி பிடிச்சிக்கிட்டான். அவன் ஒரு பக்கம் கொண்டாடுறான். இதுல நம்ம மக்கள் இயல்பாகவே ஆன்மீகத்தின் நம்ம சொல்றாங்களா, நாங்கள்லாம் ஐயா வர சொன்னாங்க, நாங்களாம் சைவ வழிபாடு, ஐயா வந்து வைணவ வழிபாடு. சைவத்துக்கும் வைணவத்துக்கும் முன்னாடி ஒன்று இருந்துச்சுல்ல, பௌத்தம், சமணம், அது ஒழிச்சுக்கிட்டு தான் இவங்க சைவமா அதை வைணவம் வந்துச்சு.
தமிழிலே தமிழ் இலக்கியம் இன்றைக்கு தமிழில் வந்து நம்ம அண்ணன் நிறைய பேசுவாங்க, திருப்பாவை திரும்பாவை இன்னும் நிறைய இலக்கியங்கள்லாம் பேசுவாங்க. அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு, அப்படியே மணியில கோக்கிற மணி மாதிரி அப்படியே அற்புதமாக பாடுவாங்க. அதுவும் குறிப்பாக யார் பாடுவாங்க, பண்டாரம், நம்ம சமுதாய பண்டாரம். ஏன்னா நான் பார்த்துருக்குறேன், எங்கள் குடும்பங்களில் வந்து திருமணங்கள், எங்கள் அண்ணா வரைக்கும் திருமணம் பண்ணும்போது அவர் தான் வந்து திருமணம் பண்ண, அப்போல்லாம் ஐயர் ஐயங்காரெல்லாம் கிடையாது. அவர் பயங்கரமாக பாடுவாங்க, சிவவாக்கியத்துலேருந்து எல்லாம் பாடுவாங்க. ஆனால் தமிழில் முதல் இலக்கியமே தொல்காப்பியம் தான். பௌத்த இலக்கணம் இலக்கியமும் சமண இலக்கியமும் தான் தமிழே. ஆனால் அது தமிழில் வர எந்த புலவர்களும் அதை பற்றி பேசுறதே கிடையாது, யாரும் பேசுறது கிடையாது. ஆனால் நம்முடைய முன்னாடி சொன்ன போல இங்கே ஒரு ஒரு சமூக அந்தஸ்து வேண்டும், மரியாதை வேண்டும் அப்படின்னா நம்ம அப்படி ஒரு சூழ்நிலைக்கு உட்பட்டு, குறிப்பாக வந்து பெருமாளை நமக்கு பெருமாளை நாம் ஏன் நிறைய பறையர்கள் வந்து கும்பிடுவாங்க, சனிக்கிழமைனா கறி சாப்பிட மாட்டாங்க. அது பெருமாளை கும்பிடுறதில்ல, அது புத்தர்னு அவங்களுக்கு அப்போ வழி வழி வழியா பௌத்தர், பௌத்த சிலை இல்லையா அது பெருமாளுங்கிறது. அப்படி வழி வழியா வந்தது தான் இவங்க வைணவம் மாறினாங்க. பிராமணர்கள் அப்படி தான் வந்து உருவாக்குனாங்க, அது நம்ம ஆளுங்க அப்படியே கடைபிடிச்சிக்கிட்டாங்க. ஆக அப்படியாக ஒரு சமூக அந்தஸ்துக்காக அவர் ஒரு ஆன்மீக தேடலாக இருந்தாலும் ஒரு நந்தனார் கல்விக் கழகத்தை தொடங்கி ஒரு வரலாற்று சிறப்புக்குரிய ஒரு செய்தி என்னன்னா, அவர் வாழ்நாள் முழுவதும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். நம்முடைய தலைவர்களை நாம தெரிஞ்சுக்க வேண்டிய செய்தி ஒண்ணுதான். சரி, நம்மளோட தலைவர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க, எம்சி ராஜாலேருந்து தந்தை சிவராஜிலிருந்து ஐயா சுவாமி சகஜானந்தா வந்து எல்சி குருசாமி வந்து ஜெகநாதன் வந்து எல்லாமே அந்த காலத்து ஆங்கிலேயர்கள் சண்டை போட்டு எம்எல்சி ஆயிட்டாங்க, சட்டமன்ற மேலவை உறுப்பினர்கள் ஆயிட்டாங்க. மக்களுக்காக கல்வி நிலையங்கள் வேண்டும், கல்லூரிகள் வேண்டும், இடஒதுக்கீடு வேண்டும். ஆனால் நம்மளுடைய மா ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் உள்ளிட்ட தலைவர்கள் ஆங்கில அரசிடம் போராடி நீதி கட்சியிடம் சண்டை போட்டு நம்முடைய உரிமைகளை எல்லாம் தக்க வைத்தார்கள், போராடினார்கள். ஆனால் நம்மளுடைய அரசியல் இன்னைக்கு என்னவா இருக்கு அப்படின்னா, அவங்க பண்ணாங்களே எழுபது வருஷத்துக்கு முன்னாடி, எண்பது வருஷத்துக்கு முன்னாடி, அங்கே தான் நிற்கிறோம் நம்ம. நாம் அதை தாண்டி போகவே இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்தவரை நான் சொல்வது, எம்எல்ஏ ஆகுது என்ன இன்னைக்கு புதுசா? நாடாளுமன்ற உறுப்பினராவது இன்னைக்கு புதுசா? எழுபது வருஷத்துக்கு முன்னாடி அவங்க சாதிச்சிட்டாங்களே. இன்றைக்கு நான் தெருவில் நடக்க முடியவில்லை.
நீரை அருந்த முடியவில்லை. இன்னைக்கு மட்டும் இங்க நூறு வருஷம் ஆகுது மகத்குல போராட்டம் மார்ச் பத்து வந்தா பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் பொதுக்குளத்தில் நீர் எடுக்க வேண்டும் என்று போராடி நூறு வருஷம் ஆக போது இந்த மார்ச் வந்தா. இந்த பொதுக்குளத்திலே பொது சொத்திலே பங்கு வேண்டும் என்று சட்டமன்றத்தில் பேசியவர் சுவாமி சகஜானந்தா அவர்கள். இங்க நீங்க எல்லா தலைவர்களும் பாருங்க, சென்னையில கூட பார்த்துருப்பீங்க, ஏழு கிணறுன்னு ஒரு பகுதி இருக்குது. ஏழு கிணறு தோண்டி வச்சிருப்பான். நீர் அங்க இருக்கிற மக்களுக்கு நீர் ஆதாரம் அதுதான். அங்க பட்டியலின மக்களுக்கு வாய்ப்பே கிடையாது. அங்க இருக்கிற பூர்வீக குடிமக்களுக்கு பறையர்களுக்கு வாய்ப்பே கிடையாது. அதையெல்லாம் நம்முடைய எம்எல்சியாக இருந்த பட்டியலின சமூக தலைவர்கள் அன்னைக்கு சட்டமன்றத்தில் பேசி அந்த உரிமைகளை பெற்றுக் கொடுத்தார்கள். சொன்னார்களே, அண்ணாமலை பல்கலைக்கழகம் வந்தது ஐயாவுடைய அவரோட தான் வந்துச்சு. சென்னை பல்கலைக்கழகம் இருக்கும்போது எதுக்கு அண்ணாமலை பல்கலைக்கழகம்? அவரே சண்டை போட்டு வாங்கி கொடுத்தார். ஏன்னா செட்டியார்களோடு அவருக்கு ஒரு நெருக்கம் உண்டு. மலேசியா, சிங்கப்பூர் போன்ற பகுதிகளுக்கு போயிட்டு இந்த வைண இந்த வைணவ அந்த சமய நெறிமுறைகளை பரப்புரை செய்வது, அதில் ஈடுபாடு இருப்பதனால செட்டியார்களோடு அவருக்கு ஒரு உறவு உண்டு, அந்த பகுஜன் மக்களோடு உறவு உண்டு. அதனால அவரை ஈஸியாக சாதிக்க முடிஞ்சது. பெரும்பான்மை மக்களை அணிதிரட்டுகிற வித்தை அவர் கற்று வச்சிருந்தார். சட்டமன்ற நம்ம உறுப்பினராக இருந்தார். மேல்ஜாதிக்காரன் இன்னைக்கு நம்ம ஆதரிப்பானா? நம்ம என்ன சொல்றோம்? இன்னைக்கு பிஜேபி ராமன் சொல்றாங்களா, ராமன் ராமன் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்றோம். நாங்களாம் என்ன சொல்றோம்? ஜெய் பீம்னு சொல்றோம். நம்முடைய தலைவர்கள் எல்லாம் நான் சொல்லுகிறேன், ரெட்டமலை சீனிவாசன் அவர்களாக இருக்கட்டும், நம்முடைய சுவாமி சகஜானந்தா ஐயாவா இருக்கட்டும், பாபா சாஹேப் அம்பேத்கர் இறுதி காலத்தில் ஆதரித்து இந்த இடத்துல பிரச்சாரம் செய்தவர்கள். ஒவ்வொரு பகுதியிலும் வேலை பார்த்துக்கலாம், ஒவ்வொரு தலைவர்களும் ஒவ்வொரு சமூகத்தவர்களும். அன்னைக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு சாதி அரசியலை கொண்டு போயிட்டா இதெல்லாம் ஒருங்கிணைச்சு நினைக்கிறேன். அன்னைக்கு வந்து நம்முடைய ரெட்டமலை சீனிவாசன் அவர்களே பறையர் சங்கம் தானே வைத்திருந்தார், அவர் பறையர் அரசியல் தானே செய்தார். சுவாமி சகஜானந்தா அவர்கள் அதைத்தானே முன்னெடுத்தார். இப்படின்னா பொய்யான பரப்புரை. அன்னைக்கு வந்து பட்டியல் சமூகம்னு ஒரு அமைப்பே கிடையாதுங்க. இந்தியா முழுக்க மகர்னு ஒருத்தர் அவர் எங்கே இருந்தார்? ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு. அப்பெல்லாம் நீங்க பாருங்க, ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த நாடா அது? மதுரையே ஒரு நாடு, பாண்டிய நாடு, சோழ நாடு, பல்லவர் நாடு, இதெல்லாம் ஒரு தேசம். அப்ப மாவட்டங்கள், மாநிலங்கள், மொழி பேசுகிற ஒரு பகுதிகள், தென் மாவட்டங்கள் இருக்கிற பள்ளர்கள் யாருன்னு இங்க இருக்கிற பறையர்கள் பெருசாக தெரியாது. அன்னைக்கு பறையர்களும் எல்லாம் தான் பறையர்கள், தீண்டப்படாதவர்கள், அவ்வளவுதான், அன்டச்சபிள் பீப்புள்ஸ் தான். இதை ஒருங்கிணைத்த பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள். இரட்டை வாக்குரிமை ஒரு பிரச்சனை வரும்போது காந்தியோட சுவாமி சகஜானந்தா அவர்கள் காந்தியை கண்டிச்சு சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறாரு. இங்க பல பொதுக்கூட்டங்கள் போட்டிருக்காரு பாபா சாஹேப் அம்பேத்கரை ஆதரித்து, காந்தியை எதிர்த்து. ஆரம்பத்தில் என்னவாக இருந்த அவருடைய நந்தனார் பல்கலைக்கழகத்துக்கு, அவர் கல்விக் கழகத்துக்கு காந்தி ரெண்டு முறை வந்திருக்கிறார்.
வந்தார். அரசாங்கம் அவருக்கு இந்த நிலங்களை கொடுத்திருக்கிறாங்க. நந்தனார் கல்விக் கழகத்துக்கு பல ஏக்கர் நிலங்கள் வழங்கப்பட்டிருக்குது. அதுவல்ல பிரச்சனை. அவர் தொடக்க காலத்தில் இந்த மக்களுக்காக பணியாற்றினார். அவருடைய அரசியல் களம் என்னவாக இருந்தது இறுதியில், அதை தான் நம்ம பின்பற்றணும். அவங்களும் உள்ளூர்ல ஒவ்வொரு தலைவர்களும் போராடினாங்க. போன ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் நம்ம பண்டிதர் அயோத்திதாசர் பௌத்தத்தை ஏற்றுக்க சொன்னார். எல்லாம் ஏற்றுக்கிட்டாங்களா நம்ம ஆளுங்கெல்லாம்? அதாவது இந்தியாவுக்கு அரசியல் வழிகாட்டு தலைவர் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க தான், வேற யாரும் கிடையாது. எம் சி ராஜா அவர்கள் மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல சட்டமன்ற எம்எல்ஏக்கு எம்பிக்கு நிப்பாட்டுறார். அந்த அளவுக்கு செல்வாக்கான தலைவர் அவர். இங்க இருக்கிற எம் சி ராஜா இந்திய குடியரசுக் கட்சிக்கே முதல் தலைவர் தந்தை சிவராஜ் தான், தமிழ்நாட்டை சார்ந்தவர். குடியரசுக் கட்சிக்கே முதல் தலைவர் அவர் தான். நிறுவனர் பாபா அம்பேத்கர் வடிவமைத்திருந்தாலும் கூட அப்ப இதையெல்லாம் நாம் எப்படி இதை புரிந்து கொள்வது என்பதிலிருந்து தான் நம்முடைய அரசியல் நடவடிக்கை இருக்க வேண்டும். நாம் என்ன நினைக்கிறோம்? ஒரு ஜாதி அரசியல் முன் வச்சு நம்ம வந்து ஜாதி அரசியல் முன் வச்சுட்டாலே நாம வந்து பெக்கர்ஸ் பிச்சைக்காரராக மாறிடுவோம். கோரிக்கை சமூகமாக இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறோம். சொன்னாங்களா தேவர் சிலைக்கு அப்படி வராங்க, அப்படி போறாங்க, வராங்க. எப்படி வராங்க? ஏன் காமராஜரை ஏன் முன்னிறுத்துறான்? மற்றவன்லாம் எல்லாரும் முன்னிறுத்துறான்? ஏன்னா அவனும் பவர் அதிகாரத்தை கைப்பற்றிட்டாங்க. நம்ம அறிவு சமூகம்னு சொல்லிக்கிட்டு நம்ம கோரிக்கை சமூகமாக பிச்சை எடுக்கிற சமூகமாக இருக்கிறோம். எங்களுக்கு அதை பண்ணி கொடுங்க, எங்களுக்கு இதை பண்ணி கொடுங்க. அவன் அதிகாரத்துக்கு வந்துட்டா தேவர் சிலையை தங்கத்தில் வச்சுட்டான். ஜெயலலிதா பயந்துங்க செய்யுது. ஏன் செய்யுது? ஓட்டு இருக்கு, ஓட்டை பவராக யூஸ் பண்ணுறான். அதிகாரத்துக்கு வர பெரும்பாலான சட்டமன்ற ஒரு அமைச்சருக்கு கொடுக்குறான். ஏன் கொடுக்குறான்? உங்களுக்கு இந்த சமுதாயத்துக்கு ஏன் பார்த்து பயப்பட மாட்டேங்கிறான்? எந்த ஆட்சியாளர்களும் எல்லா கட்சியிலும் பதவி கிடைக்கிறாங்க, அதிகாரம் கிடைக்காது. எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம், நீங்க ஒரு அவங்க கொடுக்குற ஒரு அமைச்சர் ஆகலாம், பதவி கிடைக்கும், அதிகாரம் கிடைக்குமா? நீங்க அதிகாரமே பெறாம இந்த அரசாங்கம் இதை செய்யுமா அதை செய்யுமான்னு ஏங்க நான் சொல்றேன், பட்டியல் சமூகத்தில் பெரும்பான்மை சாதி பறையர் சமூகம் தானே தமிழ்நாட்டில். கன்னியாகுமரியிலிருந்து கே இது வரைக்கும் போங்க, குமரி வரைக்கும், கன்னியாகுமரி சென்னை வரைக்கும் நான் எல்லா மாநிலம் எல்லா மாவட்டங்களும் போயிருக்கிறேன், எல்லா கிராமங்களும் போயிருக்கிறேன். அருந்ததியர் ஒரு சமூகம் ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்கள் இருப்பார். ஆனால் நம்ம அந்த அரசியலை எல்சி குருசாமியினுடைய இன்னைக்கு பிறந்தநாள் சொல்றேன், டாக்டர் ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் பறையர் சமூக அரசியல் செய்தார்னா அவரோடு சேர்ந்து அருந்ததி சங்கத்தை கட்டமைச்சார். ஏன்னா அன்னைக்கு வந்து அந்த இது கிடையாது, அந்த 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 பார்வை கிடையாது, கோஆர்டினேஷன் கிடையாது. ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷன் ஒன்று அப்போ உருவா இது அந்த பட்டியல் தயாரிக்கப்படலை, இடஒதுக்கீடுக்கான பட்டியல் தயாரிக்கப்படலை. அப்படியான ஒரு சமூகத்திலிருந்து தான் ஆக அப்படியான நேரத்தில் நம்முடைய அரசியல், நான் சொல்றேன், ரெண்டாயிரம் வருஷம் நாம் சொல்ல வேண்டிய ஒரு அரசியல் இருக்கிறது. தயவு கூர்ந்து ஒரு ரெண்டு மூணு நிமிடம் எடுத்துக்கிறேன் நான். நாம் நமக்கான ஒரு இலக்கு இருக்கணும். அந்த இலக்கே நம்ம தலைவர்கள் கிடையவே கிடையாது. இலக்கே கிடையாதுங்க நமக்கு. நமக்கு என்ன இலக்கு? கொள்கைகளை முன்வைத்து நகர்கிற தலைவர்கள் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் உருவாகவே இல்லை. அப்படி உருவாகி இருந்தோம்னா நாம தான் இன்னைக்கு முதலமைச்சராக வந்திருக்கோம். பெரும்பான்மை சமூகம் ஓட்டு அரசியல்ல நம்ம எவ்வளவு பின்தங்கி இருக்குன்னு தெரியுங்களா? யாரையா கூப்பிட்டு நீங்க முதலமைச்சராக வர்றதுக்கு நாங்க இருக்கிறோம். நான் நான் கேட்கிறேன், இன்னைக்கு நேற்று வரைக்கும் எல்லா கட்சிகளும் பிஜேபி ஆதரிச்சான். பிஜேபி ஆதரிச்சாங்களா இல்லையா? மோடி பிரதமர் வந்து அதை மாறன் இதை மாறன்னு சொன்னாங்க. இன்னைக்கே காங்கிரஸ் இது பண்றீங்க. எழுபது வருஷம் காங்கிரஸ் என்ன பண்ணுச்சு? ஏன் ஒரு முறையாவது இந்த நாட்டிலே ஒரு பட்டியல் சமூக சார்ந்தவங்க பிரதமர் வரக்கூடாதா? இந்த காங்கிரஸ் வந்தா மாறிடுமா? எப்படி மாறும்? எழுபது வருஷமா மாறல, நூறு வருஷமா கட்சி நடத்துறாங்க காங்கிரஸ். அன்னைக்கு இருந்து தலைவர் வருங்க, என்னைக்கு இருந்து தலைவர் வருங்க. என்னங்க தலைவர்? காங்கிரஸுக்கு ஒரு கான்செப்டே கிடையாது. கட்சி வந்து காங்கிரஸுக்கு ஒரு கொள்கை தத்துவமே கிடையாது. ஜெய் ஸ்ரீராம் கொள்கை பிஜேபி வச்சிருக்காங்கன்னா அதுக்கு மாற்று பாபா சாஹேப் அம்பேத்கரோட தத்துவம் தான். பாபா சாஹேப் அம்பேத்கர் இப்ப என்ன ஆகுதுன்னா, எல்லாம் உற்சாதி தலைவர்கள் நம்ம போட்டுக்கிற போது நம்முடைய அரசியலை நம்ம வந்து மறந்துடுறோம். அந்த தலைவர்கள்லாம் பாபா சாஹேப் அம்பேத்கரோடு எப்படி இணக்கமாக வேலை செய்தார்கள் என்று மறந்துவிட்டு பாபா சாஹேப் அம்பேத்கர் கடைசியாக என்ன சொல்றாங்கன்னா சில பேர் அவர் வடநாட்டுக்காரங்க, அந்த நிலைமைக்கு போயிட்டான். நீ உற்சாதிகளா உற்சாதிகளா நம்ம பிரிய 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 நாம் சிறுபான்மையராக மாறிடுவோம். எந்த காலத்திலும் நீங்கள் அதிகாரத்துக்கு வரவே முடியாது. ரெண்டாயிரம் வருஷம் இன்ன வரைக்கும் முதலமைச்சராக முடியல தமிழ்நாட்டில். ஆனால் மானியவர் காஞ்சிராம்னு ஒருத்தர் பஞ்சாப்ல பிறந்தார். அவர் சொன்னாரு, சாக்ரிஃபைஸ்ல தான், அர்ப்பணிப்புல தான் ஒரு தலைவன் உருவாக முடியும். ஆனா நம்ம தலைவர்கள் எல்லாம் அர்ப்பணி அர்ப்பணிப்போடு இல்லை, சாக்ரிஃபைஸ் ஆயிட்டாங்க. எல்லா கட்டையும் ஒரு ஒரு சமரசம் ஆயிட்டாங்க. சமரச தலைவர்களாலே ஒரு நாளும் இந்த நாட்டை அதிகாரத்தை பெறவே முடியாது. இன்னைக்கு எம் சி ராஜாவை எவ்வளவு மகத்தான தலைவர் அவர். ஒரு விஷயத்தை தூக்கி எறிஞ்சிட்டாங்க இந்த மக்கள். இந்து இந்து மகாசபையோடு அவர் ஒரு ஒப்பந்தத்தை போட்டுக்கிட்டார். நம்ம இடஒதுக்கீடு எதிராக காந்திக்கு ஆதரவாக இருந்தார். ஒட்டுமொத்த நான் சொல்றேன் வடார்காடு மாவட்டத்தில் இருக்கிற குறிப்பாக பறையர் சமூக சார்ந்தவர்கள் அப்படியே தூக்கி போட்டாங்க எம் சி ராஜா. எவ்வளவு பேர் தலைவருங்க, சமரசம்.
இப்படித்தான் பல தலைவர்கள் சமரசத்தில் போய் விழுந்துட்டாங்க. அதனுடைய விளைவு என்னாச்சு? இன்னி வரைக்கும் நமக்கு ஒரு சீட்டு கொடுப்பீங்களா, ரெண்டு சீட்டு கொடுப்பீங்களா, கையேந்துகிற பிச்சைக்கார ஒரு சமூகமாக சமூகம் இருக்கு. நம்ம அறிவு சமூகம் நம்ம உருவாக்கணும். அதுக்கு தான் தமிழ் முதல்வர் அவர்கள் வேலை செய்கிறாரு, அதுக்கு நான் பாராட்டுறேன். நான் தான் சொல்லுங்க, அறிவு சமூகம்னா நீ அதிகாரத்துக்கு வரணும். அதிகாரத்தை நோக்கி உன்னுடைய இலக்கு என்ன, உன் லட்சியம் என்ன, உன்னோட பயணம் என்ன அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம். அதனால் மாநில சேரியில் ஒரு ராஜா பிறந்திருக்காங்களா இந்த ரெண்டாயிரம் வருஷத்தில்? ஊர் நம்ம கதை சொல்லும் போது என்ன சொல்லுவோம், ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தா சொல்லுவாங்க. என்னைக்காச்சும் ஒரு சேரியில் ஒரு ராணி இருந்தாங்க ராஜான்னு சொல்லிக்கிறாங்களா? சொல்லியிருக்காங்களா சார்? ஆனால் ஒரு சேரியிலிருந்து ஒரு ராணியை உருவாக்கியவர் மாநில கான்சிராம் குட்டி இந்தியா என்று சொல்லக்கூடிய அந்த உத்தரப்பிரதேச மாயாவதி அவர்களை ராணி ஆக்கினார். நாலு வருஷம் நாலு வருஷம் முதலமைச்சருங்க. நான் நாலு முறை முதலமைச்சருங்க. ஒரு வருஷம் நாலு வருஷம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம், இப்படி நாலு முறை முதலமைச்சர் ஆகிட்டாங்க. என்ன நடக்கும்? ரெண்டாவது வருஷம் வரலாறு உண்டா? நம்ம தலைவர்கள்லாம் சில பேர் என்ன சொல்றாங்க, இந்த கவுண்டமணி செந்தில் தான் ஏங்க பிஎஸ்பி இன்னைக்கு ஆட்சியில் இல்லைங்க, சரி இல்லை வரலாறு உருவாக்கிட்டாங்க, இன்னைக்கு வருவாங்க போவாங்க, ஒரு தோக்கிறது ஜெயிக்கிறது வேற. கவுண்டமணி செந்தில் சொல்லுவாங்கல்ல, நாங்கள் நாங்கள் எட்டாவது பாஸுங்க, அது நீங்கள் பத்தாவது ஃபெயிலுங்க, அது மாதிரி தான் இருக்குது. தமிழ்நாட்டில் ரெண்டு சீட்டுக்கும் மூணு சீட்டுக்கும் நம்ம கையெழுத்து வச்சுட்டு அதிகாரத்து எங்கன்னே தெரியாது. இரநூத்தி எழுபது எம்எல்ஏ எங்க எம்எல்ஏங்கன்னா சாதாரண விஷயமா? இரநூத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு மாநில தமிழ்நாடு மாதிரி ரெண்டு மடங்கு உத்தரப்பிரதேசம். அங்கே இந்துத்துவாவுடைய ஹெட் குவார்டர்ஸ் அது. பிஜேபி ஆர்எஸ்எஸ் புடுங்கி கொண்டிருக்கிற இடம் இது. அந்த இடத்துல பாபா சாஹேப் அம்பேத்கருடைய அந்த கொள்கையை சொல்லி ஒரு நமக்குன்னு ஒரு மூன்றாவது தேசிய கட்சியா பகுஜன் சமாஜ் கட்சி இருக்குன்னா நாம் பெருமைப்படக்கூடியவர்களா இல்லையா? இந்த ரெண்டாவது வருஷம் நாங்கள் வந்து பகுஜன் சமாஜ் கட்சி தான் இங்கே வளர்க்கணும்னு நம்ம சொல்லல. ஆனால் அந்த சுயமரியாதை அரசியலோடு நாம் எந்த இயக்கம் வந்தாலும் நமக்கு என்ன, யாருன்னா வாங்க, சக்தி உள்ளவர்கள், திறமை உள்ளவர்கள், பேராற்றல் உள்ளவர்கள் தனித்தன்மையோடு அரசியல் செய்தால் நிச்சயமாக அது முடியும். அதுதான் நம்மளுடைய கோரிக்கை. அந்த அரசியல் நம்ம தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் நடக்கவே இல்லை. ஆனால் இந்த கூட்டத்தின் வாயிலாக, இந்த அறிவு சமூகத்தின் வாயிலாக, இந்த அறிவு சமூக சிந்தனையோடு நான் சொல்கிறேன், படித்தவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, பேராசிரியர்கள் வந்திருக்கீங்க, சிந்தனையோட வந்திருக்கீங்க. ஆனால் அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம சிந்திக்கவே இல்லை. என்னமோ நம்மளுடைய நம்மளுடைய வாழ்க்கையாக காப்பாற்ற வந்தார் மு க ஸ்டாலின் மாதிரியும் எடப்பாடி மாதிரியும் ஜெயலலிதா மாதிரி. என்னங்க ரொம்ப அநியாயமா இருக்கு. இது எப்பதான் மாறும்? ஒரு முறையாக செட்டியார் முதலியார் நமக்கு ஓட்டு போட்டுமாங்க, நம்மளாம் வேணாம்னு சொல்றோம்.
வன்னியர் நம்மளோட வரட்டும், எல்லா தேவர் நம்மளோட வரட்டும், நாங்கள் ஒரு முதலமைச்சர் ஒரு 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 தடவை நாங்கள் ஒரு இருந்துக்கிறோமே ஒரு பட்டியல் சமூகத்துலேருந்து, அது அருந்ததியராக இருக்கலாம், பறையராக இருக்கலாம், அது பள்ளராக இருக்கலாம், அது குறவராக இருக்கலாம், எங்களை ஒரு வாய்ப்பு கொடுங்களேன். இந்த அரசியலை என்னைக்கு நாம் முன்னெடுக்கிறோமோ அன்னைக்குத்தான் நம்முடைய தலைவர்களுடைய வாழ்க்கை அவர் அர்த்தமுள்ளதாக இருக்கும். ஆக நேரம் கருதி என்னுடைய உரையை முறை முடித்துக் கொள்கிறேன். அனைத்து சமூகங்களையும் ஒருங்கிணைப்போம், அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற என்று சொல்லி விடைபெறுகிறேன். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
நன்றி தோழர்.